ஆனந்தமே அகத்தியம். இறையமர் சபையிலே, இறை பிரபஞ்ச சபையிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் பேராற்றலாய் பெரும் வடிவமாக, அது சிவலிங்கமாக சித்த மகாலிங்கமாக உயர் லிங்கமாக அமர்ந்த ஈரேழு பதினாலு லோகங்களில் உள்ள ஆற்றல்கள்லாம் வந்தமர்ந்த அற்புதமான சிவலிங்கத்தின் திருவடியை தொட்டு வணங்கி, உயர் லிங்கத்தின் திருவடியை தொட்டு வணங்கி, உன்னத லிங்கத்தின் திருவடியை தொட்டு வணங்கி, அகத்தியமெனும் அற்புதமான பேராற்றல் இருக்கின்ற அகத்திய லிங்கத்தை வணங்கி, அகத்தியத்தை வணங்கி, ஜெகத்தியத்தை வணங்கி, ஜெகமாலும் சபை கொடுத்த ஜெகதீசன் அமர்ந்த சபையை வழி நடத்தி செல்கின்ற அகதீசனை வணங்கி, அற்புத ஆற்றல்களையெல்லாம் வழங்கி, பரிவார தெய்வங்களை வணங்கி, கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்ற கணங்களின் பதியை கணங்களின் நேசனை வணங்கி, உயர் பதியாய் அமர்ந்திருக்கின்ற கணபதியின் திருவடியை தொட்டு வணங்கி, திருத்தால் பணிந்து வணங்கி, விஸ்வமித்திர மகரிஷியை வணங்கி, ஆத்தி சூடி அருளி அமர்ந்திருக்கின்ற முதலாசி அருள்கின்ற ஔவையை வணங்கி, காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகளை வென்றவனே மகாவீரன் என்கின்ற உயர் நிலைதனை உன்னோர் உன்னத உலகிற்கு பறை சாற்றி அமர்ந்த அற்புதமான மகாவீரரை வணங்கி, குருமலையாம் பெருமலையாம் பேராற்றல் கொண்ட சிறுமலை என்ற போதும் உயராற்றல் கொண்ட பொதியை தலமாக திகழுகின்ற அற்புத தலத்திலே இருந்து வந்தமர்ந்து தவம் இருக்கின்ற தவசி தம் பிரானை வணங்கி, தவசிவ யோகிகளை எல்லாம் வணங்கி, சிவவன சித்த பெருமக்களை வணங்கி, சிவவனத்திலே மருதமலை நோக்கி அமர்தவம் இருக்கின்ற சர்ப்பசித்தனாம் பாம்பாட்டியை வணங்கி, பார்வோட்டும் மகாசபையிலே பேறு பெற்ற பெருஞ்சபையிலே திருவாயில் நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய சித்தனை வணங்கி, திரு திருவண்ணாமலையிலே வந்து அமர்ந்து அருணகிரிநாதன் என்கின்ற அற்புத பெயர் நாமம் தாங்கி நிற்கின்ற அவனை வணங்கி, உயர் உன்னத உயர் நிலையிலே உயர் தலைகள் செவி மடுக்க சன் சிரசு வரை வளர்ந்து உயர் சபையின் உன்னத உன்னத உயர்தனை உலகோர்க்கு பறை சாற்றி அமர்ந்த சிரச சிவ சபையின் மகுடமாக அமர்ந்திருக்கின்ற ஒய்யார நிலையிலே திருமுருக கோலத்திலே அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச அகத்தியத்தை வணங்கி, அற்புதமான வழி நெடுக வழி நெடுக தாவார நிலைகளிலே தவம் இருக்கின்ற சித்தர்களை தேவர்களை எல்லாம் வணங்கி, உயர்வான சபையிலே உன்னதமான சபையிலே யுக யுகமாக கண்ட தவ நிலைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து சிவம் வந்து அவதார நிலை கொண்டு அவதார பேராட்சியாய் பெரும் கருணை வடிவமாய் உயர் சபையை வழி நடத்தி செல்கின்ற அகத்தியன் சூழ் நல் வலம் வருகின்ற அற்புதமான நல் தர்ம யுக பயணத்தை தர்ம யுகத்திலே நிகழ்த்தி மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான அகத்தியத்தின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி நிறை மதியாம் உயர் மதியாம் முழுமதி திருநாளில் அற்புதமாக உயர் மதியாய் உன்னத கணங்களெல்லாம் இறை மதி கண்டு உயர் கோலம் கொண்டு அமர்ந்திருக்க அகத்தியன் பெருமிதமாக பேரானந்த ரூபமாக பேராற்றலாய் முக்கத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் கொண்ட சிவலிங்கம் தாங்கி அமர்ந்து அமர் ஆசி கொடுத்த அற்புதமான நிகழ்வினை பறை சாற்றி அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெக ஜெகப்பிரபஞ்ச மகா நாயகனை ஆசானை ஐயனை அப்பனை வழி நடத்தி சென்றவனை வழிகாட்டி நின்றவனை வழிகாட்டி அருள்கின்றவனை அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக என எங்கும் காணா நிகழ்வாக ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத நிலகாக நினைத்த நேரத்திலே நினைத்த கணங்களை அழைத்து அற்புதமாக ஆசி மொழியும் அருள்மொழியும் அற்புத ஞான மொழியும் கேட்கின்ற ஒரே சபை இச்சபையே என்கின்ற நிலைதனை ஈரேழு பரு பதினாலு லோகமும் இறை பதாகையின் மூலமாக சிவ பதாகையின் மூலமாக பிரபஞ்ச பதாகையின் மூலமாக அகத்திய பதாகையின் மூலமாக திருமுருக பதாகையின் மூலமாக பரந்தாமனின் பதாகையம் மூலமாக சிவமகா வாலை சித்தனின் சீர் மிகுந்த சபையிலே இருந்து ஒய்யாரமாக கலியுகத்தை மாற்றிவிட்டேன் மாற்றிவிட்டேன் மாற்றிவிட்டேன், தர்மயுகத்தை மலரச் செய்துவிட்டேன் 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 என்கின்ற உயர் ஓசைதனை உன்னத ஓசைதனை பிரபஞ்ச ஓசைய ஓசையாக ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புத சத்தத்தின் வாயிலாக பறை சாற்றி நிற்கின்ற நிலைதனை பறை சாற்றி பறை சாற்றும் மகாசபை தர்ம யுகத்தை பறை சாற்றி அமர்ந்திருக்கின்றது என்கின்ற அற்புத நிலைதனை அகத்திய பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்து முக்கத்து முக்கோடி தேவர்களுக்கும் சம சமர்ப்பணம் செய்து முக்கத்து முக்கோடி ரூபனாக அற்புத நவகோடி பேராற்றலாக அகத்தியன் வந்து உணவுண்ணும் அற்புத நிகழ்வு எங்கும் காணா நிகழ்வாக ஏற்றமிகும் மாற்றத்தை செய்வதற்காக அனந்த ரூபனாக அமர்ந்த அகத்திய பெருமானை அனந்த கோலம் கண்டு அற்புத கோலம் கண்டு உயர் கோலம் கொண்டு உணவருந்த கணங்களுடனே வருக வருக என அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக ஜெகப்பிரபஞ்சமே வருக உயர் சித்த மகா ஆற்றலே வருக தலைமை மாமுனியே தவமுனியே சிவமுனியே சிவ சித்தர்களின் ஒருங்கிணைத்த ஒரு கோலமாய் அமைந்த சிவ ஒரு கோலம் கொண்டவனே வருக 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 என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள் இறைமகா ஆற்றல்கள் வளம் வரும் சிவசபைதனிலே சிவசோலை திருவாயில் கணங்களாய் எழுந்து நிற்கும் அத்துணை கணங்களோடு அகத்தியன் யாம் அருள் நல் முழுமதி பெருநாளில் அவரவர் மதிக்குள் நல் மதிதனை புகுத்தும் ஆற்றல் கொண்ட சற்சங்க பெருவிழா அகத்தியனாய் அமர்ந்திருந்து ஏற்றம் கொண்ட சிவசபையின் ஆசானுக்குள் அத்துணை ஆற்றலும் அமர்ந்திருந்து வழங்கிய அற்புத ஆசி நிலையின் ஒட்டுமொத்த பேராற்றலாய் ஆகம நிலைதனை நிறைவேற்றும் சிவமாய் யாம் அகத்தியன் எழுகின்றோம். உணவு உண்ண.
நமக.
இறை பிரளயம் நிகழ்ந்தேறும் பிரபஞ்ச மகாசபையில் ஏற்படும் அத்துணை ஆசி நிலைகளுக்குள் இருக்கும் அர்த்த நிலைகளை அறிந்துணர்ந்து அறிந்துணர்ந்து அகநிலைக்குள் புரிந்துணர்ந்து சபையோடு வலம் வரும் சீடர்களின் நடுவில் அகத்தியன் யாம் வந்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே,
ஓம் அகத்தீசாய சாய நமக.
அருள் பெருமகா முழுமதி பெருநாள் சற்சங்க விழா கண்டு ஏற்றமிகு நற்சபையை உயர் சபையாய் மாற்றி அமர்ந்திருக்கும் சிவமாய் அகத்தியம் யாம் வந்தமர்ந்து நல் ஆசியை சிவமகா வாலை சித்தனுக்கு இல்லால் மழலையர்க்கும் வழங்கி ஏற்றமிகு உயர் சபை சீடர்கள் யாவருக்கும் நல் முழுமதி பெருநாளின் அகத்தியன் உணவுண்ணும் இந்நிலை, அகத்தியன் உணவுண்ணும் இந்நிலை, அகத்தியன் உணவுண்ணும் இந்நிலை மகாசபை சீடர்களது முன்னோர் மூத்தோர்களுக்கு தர்ப்பண நிலை என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எரியுறை ஆசிகளின் வெப்பமதில் உறைந்து நிற்கும் தேகத்திற்கு இச்சுவை காரச்சுவை ஏற்றதல்ல. எரியுறை ஆசிகளின் வெப்பமதில் உறைந்து நிற்கும் தேகத்திற்கு இச்சுவை காரச்சுவை ஏற்றதல்ல. ம். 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 ஆய். ம். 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 ஆ. ம். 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 ஆய். ம். ஆ. ம். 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 ம்.
ம். ம். ம். ம். ம். ம். ம். ம்.
குழம்பு
ம்.
சாம்பார்.
ம். ம். ஆ. ம். ம். ம்ஹும். ம். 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 ஆ. ம். ம். ம்ஹும். ஆ. ம். ம்.
ஏய், இந்த இலையை சரி பண்ணி.
ம். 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 ஆஹா. ம். ம். ஹாய். ம்.
இயல்பு நிலையில் தோற்றமளிக்கும் இச்சபை சூட்சமத்தில் உயர்மகா பெருநிலை கொண்ட சபை என்று ஏற்று நிற்கின்ற சூட்சம நிலை காணும் சீடர்கள் யாவரும் அகத்தியனோடு அமர்ந்து உணவுண்ணுகின்ற சூட்சமத்தினை உணர்கின்றார்கள் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ம் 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 ம். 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 ஆ. ம். ம். இதை வைத்துத்தான் ஈடுகட்ட வேண்டும்.
ஆமாம்.
ம். உடலுக்குள் எரிதனலாய் இது நுழைகின்ற பொழுது அனைத்தும் எரிகின்றதப்பா.
அதாவது என்ன வந்து தனியாக இந்த பருப்பு வைக்க சொல்லிடுறேன்னா.
இதில் இணைக்கும் அக்காரச் சுவையையும் குறைக்க வேண்டும் என்று வைக்கிறேன்.
ம். ஏய், காரத்தை என்ன குறைச்சிரு. அதாவது பருப்பு வச்சிரு, தனியாக பருப்பு வச்சிரு. என்ன
சித்த தேகமது சிவதேகமது ஏற்றுக்கொள்ளா நிலை கொண்ட ஆகாரம் அதை அகத்தியன் எவ்வாறு உட்கொள்வது?
அகத்தியருக்கு தனியாக
ம். ம். ஆ. ம்.
கொஞ்சம் பாயாசம்
ஆ.
போதும் போதும்.
ஆ.
ஆ. ஆ. ம். அருள்கிளை சபை சற்சங்க பெருவிழாக்கள் எல்லாம் அற்புதமாக ஜெயநிலை நோக்கிய பயணம் அதை மேற்கொண்டு வருகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ம். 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 ம்.
ஓம் அகத்தீசாய
பிரபஞ்சமதில் நிமிர்ந்து நின்று நகர்ந்து வரும் அற்புத சிவசபை வேலை அது. அருள்நிலையாய் நகரும் நிலையதை பெருமுன் அபிடேக நிகழ்வுகள் கண்டமர் சிவசபைதனிலே ஏற்றமிகு அப்பேலையோடு அமர்ந்து அருள்நிலை காணும் தவநிலை காண்கின்ற அர்ப்பணிப்புமிக்க சீடர்கள் அருட்பேழைக்குரிய அருட்பேழைக்குரிய பிரபஞ்ச கைங்கரிய நிலைதனை ஆற்றி வளம் வரும் சூழல்தனில் பிரபஞ்ச மகாசபை இறை சூட்சம பேழைக்குள் அமர்ந்து வளம் வருகின்றார்கள் சூட்சமமாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை உள்ளமர் சீடர்கள் எவராயினும் அற்புதமாக வளம் வரும் சீடர்களோடு இறை சபை பற்றிய அருள்நிலையை பிரபஞ்சத்திற்கு உரைக்கின்ற அற்புத பணியாற்றும் சீடர்களும் அச்சீடர்களோடும் பேழைதனில் அமர்ந்து வளம் வருகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அருள் கைங்கரிய நிலை எவ்வடிவம் எத்தன்மை நிலை மூலமாயின் சபை நாடி வருகின்ற பொழுது சபை அவர்களை நாடி நிற்கின்றதென்று இறை நாடிக்குள்ளிருந்து இறையை நாடி செல்லாது இறை சபையை நாடி வந்த அகத்தியன் ஆசி வழங்கி எழுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
இறை சபை கணங்களோடு கணங்களாக அகத்தியன் உண்ட அருள் நிறை உணவு பிரபஞ்ச மகாசபை கணங்களோடு இணைநிலையாய் அமர்ந்த வண்டல்வனம் பரிவார ஆற்றல்களுக்கும் வழங்கப்பட்டதென்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அருள்நிலை வழங்கி அற்புதமாய் உயர்ந்து நிற்போனது இணைநிலை காவல் சிறந்து விளங்குகின்றது சபைதனில் என்று அகத்தியன் யாம் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய
அற்புத நிலைகாட்டும் சபைதனில் ஆசான் உபதேச நிலைகளுக்குள் இருந்து எழுகின்ற அற்புதமான வார்த்தைகளுக்குள் இருக்கும் சூட்சமத்தினை உணர்ந்து சபையோடு வலம் வர சீடனே சீடர்களே ஆசி வழங்கி அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நம. நம.
அருள் நாடி அருள் இறைநிலை நாடி அருள் நாடி அருள் இறைநிலை நாடி வளம் வரும் சீடர்கள் வளம் வரும் சீடர்கள் வளம் வரும் சபை உயர்மகா சபை இதுவென்று அகத்தியன் யாம் அருள்நிலையாய் ஆசிகள் வழங்கி ஏற்றமிகு நற்பெருநாள் முழுமதி பெருநாளின் அருளாசியோடு அற்புத ஆகம நிலை கொண்ட ஆசிகளை அகத்தியன் வழங்கிய பொழுது அவ ஆகம நிலைகளை எல்லாம் நிறைவேற்றுகின்ற அற்புதமான பணிகளில் சித்த கணங்கள் அமர்ந்து ஆலோசனை நிலையது நடந்தேறுகின்ற சூழலில் அகத்தியன் யாம் சிவத்தின் திருவடியிலிருந்து அவ ஆகம நிலைக்குரிய இறுதி நிலை வடிவங்களை அகத்தியன் யாம் காண்கின்றோம் என்று உரைத்து ஆசி வழங்கி அமர்ந்திருக்கு.
அவர் ஜலத்துக்குள்ள போயிட்டாரு. நார்மலாக அவங்க வேலையை பாருங்க.